உலகம் முழுவதும் பரவியுள்ள தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வகையான விடயங்களில் உடைய முக்கியமான குறிக்கோள் என்னவென்றால், அதிநவீன மருத்துவ அறிவியல் செய்திகள் சாமானிய மக்களை சென்று சேர வேண்டும். ஏன்னா அந்த சாமானிய மனிதன் கட்டின வரி பணத்தில் இருந்துதான் டிஆர்டிஓல இருந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அனைத்து ஃபண்டிங் ஏஜென்சியுமே, கவர்மெண்ட்ல இருக்கக்கூடிய அனைத்து ஃபண்டிங் ஏஜென்சியுமே அரசாங்க பணத்தை கொடுத்து தான் ஆய்வுகளை மேற்கொள்ள வைக்கிறார்கள். அரசாங்கம் பணம் கொடுக்குதுன்னா அரசாங்கத்துக்கு வரக்கூடிய அந்த ஒரு வரியில இருந்துதான் அது வருது. சோ அந்த வரியை கட்டக்கூடிய மனிதனுக்கு, அந்த சாமானிய மக்களுக்கு இவங்க செய்யற அறிவியல் செய்திகள் போய் சேரணும். இவங்களால புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா நீங்க ரொம்ப ஹைலி எலைட்டட் பாப்புலேஷன். பரவாயில்லப்பா, நான் இருக்கேன். இந்த செய்திகளை அழகான முறையில், எளிமையான முறையில் சாமானிய மக்களும் புரிந்து கொள்ளும் வகையில் எடுத்துச் செல்ல நான் இருக்கிறேன், நான் செய்யேன். அறிவியல் தமிழ் மன்றம் அந்த பணியை செய்யும். உங்ககிட்ட எதையும் நான் எதிர்பார்க்கவில்லை. உங்களுடைய அறிவை, மக்களிடமிருந்து பணத்தில் நீங்கள் செய்த, நீங்கள் உருவாக்கிய அறிவை மக்களுக்கு காட்டி அவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பது எங்களுடைய நோக்கம். அந்த அடிப்படையில் இந்த விடயங்கள் அமையும். அதிநவீன ரீசெண்டா இன்டர்நேஷனல் லெவல்ல பப்ளிஷ் ஆகக்கூடிய அற்புதமான scientific journals, articles, research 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 work அனைத்தையுமே எளிய தமிழில் சாமானிய மக்களுக்கு கொண்டு செல்வதை இந்த விடயங்களை அறிவியல் தமிழ் மன்றம் செய்யும் என்பதை நான் மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். இந்த செய்தியை சொன்ன நிலையில் நாம இப்போ இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய டாபிக் உள்ள நம்ம போவோம். இப்போ நம்ம என்ன பார்க்க போறோம்னா, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் வருடம், இந்த வருடம் பிப்ரவரி மாசம் கனடாவில் இருக்கக்கூடிய ஒட்டோவா என்கிற பகுதியில் இருக்க கால்டன் யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய கேரி கோல்ட்ஃபீல்டு என்ற ஒரு அறிஞர், ஒரு உளவியல் அறிஞர் மேற்கொண்ட ஒரு அறிவு சார்ந்த ஆய்வு கட்டுரையினை பற்றி நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இந்த கருத்துக்கள் அனைத்துமே இவருடைய கட்டுரை, இவருடைய அறிவியல் கட்டுரையிலிருந்து எடுக்கப்பட்டது. ஸோ இவர் வந்து கனடா நாட்டை சார்ந்தவர். கனடாவில் இருக்கக்கூடிய ஒட்டோவா அப்படின்ற அந்த ஊர்ல இருக்கக்கூடிய கால்டன் யூனிவர்சிட்டியில ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு சைக்காலஜி ரிசர்ச் ஸ்காலர்.
ஜேர்னல் ஆஃப் பிஹேவியரல் மெடிசன் அப்படின்ற ஜேர்னல்ல இந்த வருஷம் பிப்ரவரி டூ தௌசண்ட் டுவெல் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு பப்ளிஷ் ஆன அந்த ஒரு அறிவியல் கட்டுரையை தான் நாம இப்ப பார்க்க போறோம். பொதுமக்களுக்கு புரியும் வகையில் எளிய தமிழில் எளிய ஒரு நடையில் எடுத்துச் செல்வதை நான் செய்கிறேன். நான் இந்த ரிசர்ச்சை பண்ணினேன், இந்த ரிசர்ச் நான் செஞ்சேன்னு நான் சொல்லல. இதை செய்தவர் கோல்ஃபில், எடுத்து உரைப்பது semmal. இலவசமாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் உலகத்தில் உள்ள அனைத்து தமிழ் மக்களும் அறிவார்ந்த செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே ஒரு நோக்கத்தில் நான் கமர்ஷியலான ஒரு வெஞ்சராக இதை நான் செய்கிறேன். சரி, இப்ப நம்ம ஆர்டிக்கல்குள்ள போவோம். இந்த ஆர்டிக்கல்ல வந்து முதல்ல வந்து ஒரு பாயிண்ட்டை வந்து அவர் சொல்றாரு. என்னன்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்கிறது வந்து இந்த ஒபிசிட்டி, உடல் பருமன். இந்த குழந்தைங்கன்னா உடல் பருமனோடு நிறைய இன்னைக்கு இருக்கிறாங்க. அது ஒரு ப்ராப்ளமான சுச்சுவேஷன். டயபெட்டிஸ், ஹைப்பர் டென்ஷன் எல்லா நோயுமே இன்னைக்கு ரொம்ப சின்ன பசங்களே வந்துருது. ஸோ இதுக்கு ஒரு இரண்டு முக்கியமான காரணங்கள். ஒன்று வந்து ஒபிசிட்டி, உடல் பருமன். இரண்டாவது, எந்தவித பிசிக்கல் ஆக்டிவிட்டியும் செய்யறது இல்ல, எக்ஸசைஸ் பண்றது இல்ல, விளையாடுறது இல்ல, ஓடி விளையாட பாப்பாவே இல்ல, ஓய்ந்திருக்கும் பாப்பாவாக இருக்கிறாங்க. டிவி முன்னாடி உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டே இருக்காங்க, இல்ல கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்து கம்ப்யூட்டர் கேம்ஸ் விளையாண்டுட்டே இருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்கும் பொழுது இதை நம்ம எப்படி நம்ம சரி பண்றது அப்படின்றத பத்தி இந்த ஆய்வாளருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு வருத்தம், ஒரு சிந்தனை, ஒரு ஆய்வு செஞ்சிருக்காரு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்றேன். அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த குழந்தைங்களெல்லாம் கூப்பிட்டு, ஏன்பா நீங்க எல்லாம் விளையாடாம இருக்கீங்க, டிவி பார்த்துட்டே இருக்கீங்க, இதெல்லாம் தப்பு, don't be like this, போங்க டிவி எல்லாம் மூடி வச்சிருங்க, கம்ப்யூட்டர் எல்லாம் ஆஃப் பண்ணுங்க, போய் விளையாடுங்க அப்படின்னு சொன்னா, போங்க சார் நாங்கெல்லாம் விளையாட முடியாது, நீங்க சொல்லி நாங்க கேட்க மாட்டோம் அப்படின்ற அந்த ஒரு உணர்வு இவங்க கிட்ட இருக்கு. ஸோ அதனால இவர் என்ன ஒரு ஆட்டிடியூட்ல வர்றாருன்னா, ஒரு இவர் ஒரு உளவியல் ஆய்வாளராக இருக்கிறதுனால இந்த மாதிரி மாணவர்களை வந்து நீங்க விளையாட்டியே ஆகணும், இல்லாட்டி டிவியே உங்களுக்கு கிடையாது, இந்த மாதிரி நீங்க ரொம்ப அத்தாரிட்டேரியனாக ஒரு கடுமையாக நடந்து கொண்டால் இது வெற்றியை தராது என்ற காரணத்தால் அவர் ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு ஹைப்போதிசிஸ் எடுத்து வைக்கிறார். அவர் ஒரு சிந்தனையை, அவர் ஒரு நம்பிக்கை எடுத்து வைக்கிறார். அந்த நம்பிக்கை என்னன்னா, உளவியல்ல வந்து உளவியல் கோட்பாடுகளை வைத்து ஒரு சின்ன ஒரு மாடிஃபிகேஷன் செஞ்சு எந்த காரணத்தினால் பிசிக்கல் ஆக்டிவிட்டியை செய்யாமல் இருக்கிறார்களோ அதை வச்சே பிசிக்கல் ஆக்டிவிட்டியை செய்ய முடியுமா, முல்லை முள்ளால் எடுக்கும் ஒரு செயல்பாடு. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். எப்படி அதை பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஒரு முப்பது குடும்பங்களை அழைத்து அவர்களுடைய ஒப்புதலை பெற்று கன்சென்ட்டை வாங்கிட்டு அந்த முப்பது பேர்கிட்டையும் பதினஞ்சு பதினஞ்சா ரெண்டு குரூப்பா பிரிச்சு, முதல்ல ஒரு குரூப்பு, அந்த குரூப்புக்கு அவர் ஒரு என்ன இன்டர்வென்ஷன் கொடுக்குறாருன்னா, அங்க இருக்கக்கூடிய அந்த பசங்க எல்லாமே உடல் பருமன் உள்ள மாணவர்கள், எல்லாமே முப்பது பேருமே நல்ல கடிகடியா இருக்கக்கூடிய குழந்தைகள் உள்ள குடும்பங்கள். ஸோ எல்லாரையும் கூப்பிட்டு, அம்மா அப்பா குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டாப்பா நாங்க ஒரு ஸ்டடி பண்ண போறோம், ஒன்றும் இல்லை, ஒரு பேப்பரை வந்து அந்த பையன்கிட்ட கொடுத்தாப்பா உனக்கு என்னென்ன டிவி ப்ரோக்ராம் ரொம்ப பிடிக்கும் டிக் பண்ணு, எழுது, உனக்கு என்னென்ன விளையாட்டுகள் விளையாடுறது ஓரளவுக்கு பிடிக்கும் அதையும் எழுது. ஸோ இவர் அதை எழுதிட்டு என்ன பண்றாருன்னா, இல்ல உங்களுக்கு ரொம்ப பிடித்த கம்ப்யூட்டர் கேம்ஸ் அதையும் அவர் மென்ஷன் பண்றாரு. ஸோ உங்களுக்கு பிடித்த கம்ப்யூட்டர் கேம்ஸ், டிவி ப்ரோக்ராம்ஸ், இப்போ நம்ம ஊர்ல கூப்பிட்டு அந்த மாநாடு மயிலாடுலாம் ரொம்ப அறிவார்ந்த அறிவார்ந்த நிகழ்ச்சிகள்லாம் நடத்துறாங்க இல்லையா, அழகான உலக தமிழ் சேனல்கள்ல இந்த மாதிரி அறிவான நிகழ்ச்சிகள்லாம் பார்க்கக்கூடிய அந்த மக்கள்கிட்ட வந்து நீங்க எழுதுங்கப்பா, உங்களுக்கு என்னெல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அதெல்லாம் எழுதி ஒரு பக்கம் டிக் பண்ண வச்சுட்டு இன்னொரு பக்கம் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்களுடைய விளையாட்டுகள் உங்களுக்கு பிடிச்ச விளையாட்டை எழுதுங்கன்னு சொல்லி அவர் நோட் பண்ணி வச்சுக்கிறாரு. நோட் பண்ணி வச்சுட்டு பிசிக்கல் ஆக்டிவிட்டி ஆக்சலரோமீட்டர் அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட், அதாவது ஒரு குழந்தையுடைய உடம்புல அதை மாட்டிட்டு விளையாட சொல்லும் பொழுது அது எவ்வளவு பிசிக்கல் ஆக்டிவிட்டி, அதாவது உடற்பயிற்சி, உடல் இயக்க செயல்பாடுகளை செய்கிறது அப்படின்றத ஃபுல்லா ரெக்கார்ட் பண்ணி அதுல வந்து கம்ப்யூட்டர்ல வந்து அதை ரெக்கார்ட் பண்ணிக்கும். அந்த உடையே ரெக்கார்ட் பண்ணும். அந்த உடையை வந்து தண்ணியில போடக்கூடாது. அதனால ஸ்விம்மிங் மட்டும் பண்ணாத, மற்ற எல்லா ஆக்டிவிட்டிஸையும் பண்ணு. நீ சறுக்கு மரம் போறதுனா போ, ரன்னிங் ரேஸ் போறதுனா போ, விளையாடு, ஜாகிங் போ, ஹை ஜம்ப்பு, லோ ஜம்ப்பு, என்ன வேணா பண்ணு, சைக்கிளிங் என்ன வேணா பண்ணிக்கோ. என்ன வகையான உடல் உழைப்பா இருந்தாலும் அதை அப்படியே ரெக்கார்ட் பண்ணி ரெக்கார்ட் பண்ணி அந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி ஆக்சலரோமீட்டர் ஒரு ஒரு சிப்ல வந்து எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணிக்குது. அவர் என்ன பண்றாரு, வாரத்துக்கு ஒரு முறை அந்த குழந்தையை கூப்பிட்டு அதை டவுன்லோட் பண்ணி கம்ப்யூட்டர்ல டவுன்லோட் பண்ணிட்டு அவர் கேட்கிறாரு, இங்க பாப்பா, நீ இன்னைக்கு இவ்வளவு விளையாண்டுருக்க, நீ இவ்வளவு விளையாண்டதால உனக்கு ஒரு முப்பது நிமிஷம் நான் ஒரு கார்டுல வந்து டாப் அப் பண்றாங்க. டிவி கார்டுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த டிவி கார்டுல வந்து டாப் அப் பண்ணி கனடால செய்யப்பட்ட ஸ்டடிங்க அது. ஸோ அதனால அதெல்லாம் அங்க நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ என்ன பண்றாங்க, ஒரு ஒரு டிவி கார்டுல வந்து ஒரு முப்பது நிமிஷத்துக்கு எவ்வளவு இதுக்கு விளையாண்டுருக்காங்களோ அதுக்கு ஈக்குவலான ஒரு ஒரு பீரியடை வந்து டாப் அப் பண்ணி, இந்தாப்பா உனக்கு டிவி தானே ரொம்ப பிடிக்கும், போய் பாரு, நீ நல்லா விளையாண்டினா நல்லா டிவி பார்க்கலாம். ஸோ உன்னுடைய டிவி பார்ப்பதற்கு அந்த என்ன பண்றாங்கன்னா இதை வந்து ரெண்டையும் இணைக்கிறார்கள். கண்டின்ஜென்ட் அப்படின்ற வார்த்தையை அவர் யூஸ் பண்றாரு. அதாவது ஒன்றை ஒன்று சார்ந்து இருக்க வைக்கிறார். எவ்வளவு அழகான ஒரு மேனிபுலேஷன் பாருங்க, மைண்ட் மேனிபுலேஷன். உனக்கு விளையாட பிடிக்கல, உனக்கு டிவி பார்க்க பிடிக்குது, நீ டிவி பார்க்கும் உனக்கு விருப்பமான ஒரு செயலையும் உனக்கு விருப்பம் இல்லாத ஒரு செயலையும் டேக் பண்றாரு, இணைக்கிறார், ஒன்றாக்குகிறார். சோ இதனால என்ன நடக்குதுன்னா, ஒரு எட்டு வாரங்கள் அந்த ஸ்டடி அவர் பண்றதுனால கொஞ்சம் கொஞ்சமா அந்த எட்டு வாரத்துல என்ன சேஞ்ச் வருதுன்னா, தனக்கு ரொம்ப பிடிச்ச டிவி ப்ரோக்ராமை பார்க்க வேண்டும் என்ற ஒரு உந்துதலோடு விளையாடி விளையாடி அந்த நேரத்தை சேர்க்கும் பொழுது விளையாட்டுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 ஃபோர்ஸ் இருக்கு. விளையாடிய உள்ளம் விளையாட துடிக்கும். சோ அந்த விளையாட்டை விளையாடும் பொழுது அவனுடைய மைண்டே ரொம்ப ஒரு ஹாப்பி. அதாவது இப்ப நம்ம வந்து டிவி எல்லாம் பார்க்க கூடாதுன்னு சொல்லும் போது மனசுல ஒரு நெகட்டிவ் ஃபீலிங் வரும். இல்லடா அப்பா அப்படி சொல்லிட்டாரு, டிவி எல்லாம் கட் பண்ணிட்டாரு அப்படின்ற ஒரு கோபத்துல நீங்க விளையாட ஒண்ணும் விளையாட முடியாது. இப்ப என்ன சொல்றாரு, நல்லா டிவி பார்க்கணுமா, நல்லா விளையாடுன்னு சொல்றதுனால டிவி பார்க்கணுன்ற அந்த ஒரு ஹாப்பினஸ்ல அவங்க விளையாடும் பொழுது விளையாடும் பொழுது ஒரு ஹாப்பினஸ் ஏற்பட்டு விளையாடும் பொழுது ஏற்படக்கூடிய அந்த ஒரு பாசிட்டிவான திங்கிங்ல அவர்கள் விளையாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக ரசிக்க துவங்குகிறார்கள், விளையாட துவங்குகிறார்கள். அதுக்கு பிறகு அவங்க வந்த உடனே அந்த டிவி ப்ரோக்ராம் அவங்களுக்கு காமிக்கிறோம். ஸோ அப்போ அவங்களுக்குள்ள, அதாவது அந்த இந்த அந்த அந்த பத்து வயது இளைஞர்கள்ல இந்த ஸ்டடி பண்ணப்பட்டிருக்கு, அந்த பத்து வயது சிறுவர்கள்ல இந்த ஸ்டடி செய்யப்பட்டுள்ளது. அந்த பத்து வயது சிறுவனுடைய மூளையில் ஒரு மாறுதல் ஏற்படுகிறது. நாம இந்த டிவி ப்ரோக்ராம் பார்க்கறது தானே விளையாடுறோம், ஆனா விளையாடுறதே ஜாலியா இருக்கும்போது எதுக்கு இந்த டிவியே பார்க்கணும்?
அப்படின்னு சொல்லி கொஞ்சமா அவன் டிவியை பார்க்கறத குறைச்சிக்கிட்டு விளையாடுறதை இன்க்ரீஸ் பண்றான். எவ்வளவு அழகானது. உருட்டலை, மிரட்டலை, அடிக்கலை, டிவியை கட் பண்ணி வைக்கல, ஒன்றும் பண்ணல. அந்த டிவி பார்க்கணுன்ற அந்த ஒரு உணர்வையும் விளையாட வேண்டும் என்ற அந்த ஒரு பழக்கத்தையும் ஒன்றோடு ஒன்று கண்டிஞ்சென்ட்டாக இணைக்கும் பொழுது, ஒன்றோடு ஒன்று மெருகு ஏற்றும் பொழுது அற்புதமான ஒரு ரிசல்ட் அவருக்கு கிடைச்சிருக்கு. ஃபைனலா இந்த ரிசல்ட்டுடைய இந்த ஸ்டடியுடைய எண்டில் நான் சொன்னேன்ல, முப்பது பேர்ல பதினஞ்சு பேர் இந்த குரூப், பதினஞ்சு பேர் வேற குரூப்னு. அந்த பதினஞ்சு பேர் டேக் பண்ணாம விட்டா பதினஞ்சு பேரையும் ஒரு மாசத்துக்கு அப்புறம் அதாவது அவங்களுக்கு கொடுத்த அட்வைஸ் டிவி எல்லாம் பாக்காதீங்கப்பா அப்படின்னு நம்ம கொடுக்குற யூஸ்வல் அந்த அட்வைஸை கொடுத்துருக்காரு. இவருக்கு மட்டும் இந்த மாதிரி பிசிக்கல் ஆக்டிவிட்டியும் உடல் பயிற்சியையும் டிவி பார்க்கறதையும் லிங்க் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த பதினைந்து பேர்கள், அதாவது அந்த கண்ட்ரோல் குரூப் அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த பதினைஞ்சு பேர்ல எந்த மாறுதலும் வரல, அவன் அப்படியே தான் இருக்கான். அவங்க அட்வைஸ்க்கு ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அவன் இருக்கிறான். ஆனா இந்த பதினைந்து பேர், இந்த இன்டர்வென்ஷன் குரூப் நிறைய மாறி இருக்கு. இந்த பதினைந்து பேரும் இப்பொழுதெல்லாம் எப்படின்னா அவங்க வந்து டிவி பார்ப்பதை விட விளையாடுவதை ரொம்ப விரும்புகிறார்கள். அப்படியே அவங்களுடைய உடல் பருமன் குறைகிறது, பாடி காம்போசிஷன், அவருடைய உடலுடைய உடல் இயக்க, அவர்களுடைய உடலில் உள்ள உடல் இயக்க அமைப்பில் நல்ல ஒரு மாறுதல் ஏற்படுகிறது, உள்ளத்தில் ஒரு மகிழ்ச்சி ஏற்படுகிறது. இதுதான் சைக்காலஜி. எவ்வளவு அழகாக ஒரு பிஹேவியரல் மெடிசன், ஒரு ஒரு பிஹேவியரல் அப்ரோச்சை பயன்படுத்தியிருக்கிறார். திட்டாமல், சினுங்க வைக்காமல், அன்போடு சொல்லி அவர்களுடைய விளையாடும் பழக்கத்தை அதிகரித்து டிவி பார்க்கும் பழக்கத்தை குறைத்துள்ளார். இதுதான் ரீசண்டான ஒரு அறிவியலுடைய தன்மை. ஸோ எனக்கு இன்னைக்கு ஒரு மன நிம்மதி. ஒரு இன்னொரு ஒரு சில மாதங்களுக்கு முன்பு வெளியான ஒரு அதிநவீன அறிவியல் மருத்துவ கட்டுரை, கனடா நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டாவான்ற ஊர்ல இருந்து வெளியான ஒரு அறிவியல் கட்டுரையை என்னுடைய தமிழ் மக்கள் உலகம் முழுக்க இருப்பவர்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் எளிமையாக சொன்ன மன நிம்மதியுடன் இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். அறிவியல் தமிழ் வாழ்க. வணக்கம்.